அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலே உங்களெல்லாம் சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையாகவே பெரிய பெரிய சபைகளிலே பிரசங்கம் பண்ணுவது போல ஒரு பெரிய திருச்சபை திரளான மக்கள் கூடியிருக்கிறதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஏனென்று சொன்னால், நான் நெம்மிலி நான் வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். நாங்கள் வீட்டில் புறப்படும் போது ஐயர் என்னை அழைக்கும் பொழுதெல்லாம் எங்கேயோ ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு மூலையோ ஒரு சின்ன சபை இருக்கும் போல் அப்படி யோசித்திருந்தேன். ஆனால் இங்கே வந்த உடனே உங்களுடைய முகத்தையெல்லாம் பார்த்தா எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்லேலூயா. ரொம்ப நேரம் பாட்டு பாடி ரொம்ப நேரம் பிரசங்கம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி செய்யுங்க ஐயான்றவங்களாம் ஒரு அல்லேலூயா. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா நல்லா இருக்கும் ஐயா, நிறைய வேலை விட்டு வந்திருக்கிறோன்னு சொல்கிறவங்களும் ஒரு அல்லேலூயா. Very good good good. நீங்கள் நல்ல பிள்ளைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே எங்கள் பாஸ்டர்மா சொன்னது போல் ஒரு தாய் வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக நாங்கள் போகிறது போல் இன்றைக்கி உங்களிடத்துல வந்து நாங்கள் சந்தோஷமாக போக போகிறோம். ஒரு காரியம், நாங்கள் ஒரு பாட்டு உங்களுக்கு சொல்லி தந்துடுவோம், நீங்கள் எல்லாரும் பாடணும். ஒரு வசனம் மனப்பாடமாக எல்லாரும் சொல்லணும், எல்லாரும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் சொல்லி தரப்போகிறேன். பாட்டு கூட ரொம்ப ஈஸியாக தான். பிரசங்கம் ஒரு 3 பாயிண்ட் அல்லது 4 பாயிண்ட்டு தான். அதை நீங்கள் அப்படி சொல்லணும் திருப்பி. அல்லேலூயா. ஏதோ வந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது. நீ எங்கள் ஞாபகமாக ரொம்ப நாள் பொறுத்து நாங்கள் வந்திருக்கிறோம், அதாவது இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம், மறுபடியும் எப்போ வருமோ சொல்ல முடியாது. அல்லேலூயா. எங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நல்ல தருணத்தை என் ஆண்டவர் எனக்கு தந்ததினாலே என் ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்லுகிறேன். அருமையான உங்களுடைய திருச்சபையின் ஆயர் அவர்களுக்கு மனநிறைவான நன்றி ஸ்தோத்திரங்கள். அவர் செமினரில் படிக்கிற அந்த நாளிலிருந்து எனக்கு நன்றாக தெரியும். நல்ல கர்த்தருடைய ஊழியக்காரனே ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். எதுக்கு அல்லேலூயா? அப்படிதான் நீங்கள் பதில் சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் என் கூட இருக்கிறீங்க. அல்லேலூயா. நல்ல ஊழியக்காரரே. ஏன் சொல்கிறேன்னா, வாட்ஸ்அப்பில் யூடியூப்லெல்லாம் நான் பார்ப்பேன் இவர் பிரசங்கம், ஒரு வசனத்தை டெய்லி அவர் பிரசங்கம் பண்ணுகிறதை நான் பார்க்கிறேன். கர்த்தர் தம்முடைய மகனை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, இந்த திருச்சபையின் மூப்பர் குழுவிற்கு மனதார ஸ்தோத்திரங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்கள் ஐக்கியத்துக்கு ஸ்தோத்திரம், பெண்கள் ஐக்கியத்துக்கு ஸ்தோத்திரம், வாலிபர் ஐக்கியத்துக்கு ஸ்தோத்திரம், சிறுவர் ஊழியத்துக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அருமையான தெய்வ மக்களே, பரிசுத்த ஆவியான் நம்மோடு கூட அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நான் கடந்த 45 ஆண்டுகளாக இந்திய சுவிசேஷ திருச்சபையிலே ஊழியம் செய்யவும், நம்முடைய ஸ்தாபனத்தினுடைய ஒழுங்கு என்னன்னா 67 வயசில் ரிட்டையர்மெண்ட் தருவாங்க. ஆகினால நான் ரிட்டையர்ட் ஆகி ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இவனுக்கு மொத்த வயசு நான் நீங்களே கணக்கு போட்டுருப்பீங்க. ஆகினால நாங்கள் ECIயில் ரிட்டையர்ட் ஆகிட்டுமே தவிர இன்னும் ஊழியத்தில் ரிட்டையர்ட் ஆகலை. எல்லாரும் கை தட்டுவீங்க அப்படின்னு நினச்சேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ECIயில் தான் நாங்கள் ரிட்டையர்ட் ஆகுது. ஒழுங்குபடி அவங்க செய்திருக்கிறாங்க. ஆனால் ஊழியத்தில் இன்னும் நாங்கள் ரிட்டையர்ட் ஆகலை. எப்போ ரிட்டையர்ட் ஆகணும்? அவருடைய வருகை வரையிலும். நல்லா சொன்னீங்க போங்க. அவர் வருகை வரையிலும், நீங்கள் மரிக்கிற வரையிலும் அப்படி சொல்லுவீங்கன்னு பார்த்தா, அப்படி சொன்னால் கூட கரெக்டு தான். அல்லேலூயா. இந்த உயிர் இருக்கிற வரையிலும் என் ஆண்டவருக்காக நாங்கள் ஊழியம் செய்ய ஆண்டவர் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ மக்களே, பரிசுத்த ஆவியானவர் நடுவில் இருக்கிறார். உங்களுடைய ஆராதனை வேளை ரொம்ப நல்லா இருந்தது. கொயர் பிள்ளைங்க பெரிய பெரிய சபையில் அமர்ந்திருக்கிறது போல நல்ல கொயர் பிள்ளைகள், நல்ல இசைக்கருவிகள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களையெல்லாம் பார்த்தது. நான் ஒரு மணி நேரம் எடுத்துக்கலாமான்னு யோசித்தேன். பரவாயில்லையான்றவங்களும் ஒரு அல்லேலூயா. ஐயா மாருங்களும் கை தூக்கலையே. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவ மக்களே, சந்தோஷமாக தான் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்யணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் இந்த வசனம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த வசனம் தான் மனப்பாட வசனம். 100வது சங்கீதத்திலே யாரும் எடுத்து பார்க்க வேணாம், உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்குறேன். 100வது சங்கீதத்திலே 2வது வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான் அது. ஓ, இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் படிப்பீங்க. அதை படித்த உடனே, ஓ இதுவா ஐயா, எங்களுக்கு எப்போ தெரியுமா ஐயா அப்படின்னு நினைக்க போகிறீங்க. 100வது சங்கீதம் 2வது வசனம் என்னங்க? அல்லேலூயா. ஏன் லகுவாக சொல்லியிருக்கிறேன்னா, எல்லாருமே நீங்கள் சொல்லிட்டு போகணும். நாங்கள் ஆராதனை முடிஞ்ச உடனே அங்கே நிற்போம், லைனாக நீங்கள் சொல்லிட்டு போகணும். என்னங்க ஐயா, நீங்கள் வரத்துக்குள்ளே நாங்கள் ஆமேன்னு போட்டோன்னே என்ன ஆத்மாவே கர்த்தரை சொல்லணும்னு நாங்கள் போயிடுவோம் ஐயா. நான் இது மாதிரி சொன்னப்போ ஒரு சிலர் ஜெபம் பண்ணுறதுக்கு கூட முன்னால் வரல. ஐயா அதெல்லாம் கேட்டுன்னு பாரு போல இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி பயப்பட மாட்டீங்க, தைரியமாக சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் முகத்தையெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன வசனம் சொல்லுங்கள் ஐயா மாருங்க, ஒரு முறை சொல்லுங்கள். இருங்க. மகிழ்ச்சியோட ஒரு சபையில் நான் இப்படி தான் சொன்னேன், எல்லாரும் ஒரே முறை சொல்லிட்டாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், ஸ்கிரீனில் ஓடின்னு இருந்த வசனம் ஸ்க்ரீனில் ஓடின்னு இருக்குதா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்கிரீனில் இல்லாமையே நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் கெட்டிக்கார பிள்ளைங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைங்க. நீங்கள் எப்பொழுதும் சுபிட்சமாய் சந்தோஷமாய் இருங்க. கர்த்தர் பெரிய பெரிய அதிசயங்களை உங்களுடைய சபையில் செய்ய போகிறார். அல்லேலூயா. அருமையான தேவ மக்களே, மனப்பாட வசனம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாராவது தனியாக கூட சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
சகோதரிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுப்போமா? இந்த பக்கம் ஒருத்தர் சொல்லணும். ஐயா மாருங்கள்ல என்ன ஐயா நீங்கள் இதை ஐயாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. Praise the Lord, praise the Lord. உட்காருங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. அதே மாதிரி பாட்டும் உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். அந்த பாடலை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னாலே ஒரு ஜெபம் பண்ணிட்டு நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக கடந்து போக இருக்கிறோம். வாசியுங்கள் ஒரு வசனத்தை மட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்,
மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம்
அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி
கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
தம்மைத்தாமே தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தம் தம்மைத்தாமே தாழ்த்தினார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு மனதோடு, ஆண்டவரே நீங்கள் எங்கள் கூட பேசுங்க ஆண்டவரே, நாங்கள் வந்தது நல்லது என்று சொல்லி ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு நாங்கள் ஆராதனை முடிந்து போக வேண்டும். எங்கள் கூட நீங்கள் பேசுங்க ஐயா, உங்களுடைய வார்த்தைகளை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. நாம் கேட்போமா? நீங்கள் பேசினா அது ஆண்டவரே எங்களுக்கு திருப்தி. ஒரு மனுஷனுடைய சத்தத்தை அல்ல, தெய்வ சத்தத்தை நாங்கள் கேட்க வேணும். கேளுங்க, ஆண்டவர் பேசுகிற தெய்வம். கொஞ்ச நேரம் இயேசுவை என்னோடு பேசும் ஆசையாயிருக்கிறேன். கொஞ்ச நேரம் இயேசுவை என்னோடு பேசும் ஆசையாய் உம்மோடு பேசிட ஆசை, குரல் கேட்டிட ஆசை, ஆமென். உம்மோடு பேசிட ஆசை, குரல் கேட்டிட ஆசை, கொஞ்ச நேரம் இயேசுவை என்னோடு பேச ஆசையாயிருக்கிறேன். கொஞ்ச நேரம் இயேசுவை என்னோடு பேச ஆசையாயிருக்கிறேன். உம்மருகில் நின்றால் அமர்ந்து வேதனை சொல்லிட ஆசை, உம்மருகில் நின்றால் அமர்ந்து வேதனை சொல்லிட ஆசை, உம்மோடு நான் நடந்து உம்மை போல் மாறிட ஆசை, உம்மோடு நான் நடந்து உம்மை போல் மாறிட ஆசை, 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 எல்லாம் பாடுவோமா?
கொஞ்ச நேரம் இயேசுவே என்னோடு பேச ஆசையாயிருக்கிறேன்.
பேசிட ஆசை,
கேட்டிட ஆசை, உம்மோடு பேசிட ஆசை, குரல் கேட்டிட ஆசை, இயேசுவே என்னோடு பேச ஆசையாயிருக்கிறேன். நேரம் இயேசுவே என்னோடு பேச ஆசையாயிருக்கிறேன்.
அன்புள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறவரே, எங்கள் இருதயத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறையா. இந்த நாளிலே அடிமைகளை கொண்டு வந்த நோக்கத்தை நீ நிறைவாக்கப் போகிறீர். நீங்க பேசுங்க ஆண்டவரே, நாங்க கேட்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை அடியனுடைய வாயில வைத்து விடும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஒருவர் கூட வெறுமனே போய்விடக்கூடாது ஆண்டவரே. ஆவிக்குரிய திருப்தியோடு நிறைவோடு நாங்கள் கடந்து போக எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். சத்தமோர் ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லிட்டே இருந்தால் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். அது மாத்திரம் இல்லை, ஒரு பெரிய ஊழியக்கார் சொன்னார், அல்லேலூயா என்ற சொல்லு பொல்லாத பிசாசும் பல்ல உடைக்கிற கல். என்னதுங்க சொல்லுங்க, அது கூட சொல்லுங்க. ஐயா எல்லாத்தையும் கேட்குறீங்க, நாங்கள் அமைதியாக வந்து அமைதியாக கேட்டு நாங்கள் அமைதியாக போகலான்னு இருந்தோம். இல்லை, அல்லேலூயா அவ்வளோ பவர் நிறைந்த ஒரு வார்த்தை. அருமையான தேவ மக்களே, இப்போ மனப்பாட வசனம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு பாடல் ஒன்று சொல்லித்தரப்போகிறேன். இந்த உயிரை நமக்கு ஆண்டவர் தான் தந்தார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா. எதுக்கு அல்லேலூயா சொன்னீங்க? இந்த உயிரையே தந்தவர் என் ஆண்டவர் தான். இந்த மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மூச்சு அவர் கொடுத்தது தான். உள்ளே போகிற மூச்சு வெளியே போனால் நல்லா தெரியுது பாருங்க. இதெல்லாம் தெரியுது, வசனம் தான் சொல்கிறதுக்கு யோசித்துங்கிறோம். உள்ளே போகிற மூச்சு வெளியே போனால் இந்த உயிரை அவர் தான் தந்தார். மண்ணினாலே மனிதனை உருவாக்கி அவனுடைய நாசியிலே அவருடைய சொந்த சுவாசத்தை ஊதினார். நானே சொல்லலை, பைபிள் அப்படி எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அந்த மூச்சு தான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவருக்கு எப்போ தேவையோ அவர் எடுத்துக்கொள்வார் சில நேரத்தில். அல்லேலூயா. அல்ல, இந்த உயிருள்ள வரையிலும் ஆண்டவரை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் நம்ம எல்லாரும். இந்த பாடல் ஒரு எளிமையான பாடல், நீங்கள் நல்லா கற்றுக்கொள்ளலாம். உயிரே உயிரே உம்மை பாடுவே, என் உயிருள்ள நாளெல்லாம். உயிரே உயிரே உம்மை பாடுவே, உயிரே உம்மை பாடுவே, என் உயிருள்ள நாள். இந்த உயிர் இருக்கிற வரையில் ஆண்டவரை பாடு. தாவீது சொன்னாரு 104வது சங்கீதத்திலே 33வது வசனத்திலே அழகான ஒரு வார்த்தை. என்ன வார்த்தைங்க? எத்தனை நாளைக்கு பாட போறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. சத்தமா வாசிங்க ஐயா. நான் உயிரோடு இருக்க மட்டும் என் கர்த்தரை, உயிரோடு இருக்க மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா. நம்ம பாடுறதை ஆண்டவர் கேட்டு அவர் சந்தோஷம் அடைகிறார். அல்லேலூயா. உயிரே உயிரே உம்மை பாடுவேன் என் உயிருள்ள நாளெல்லாம். ஏற்கனவே தெரியுமா அந்த பாட்டு? என்ன அப்படி பார்க்குறீங்கம்மா? ஏற்கனவே தெரியாது. தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லலாம். தெரியாமே நீங்கள் இவ்வளோ அழகாக பாடுறீங்கன்னா நல்ல பாடகர்கள். உங்கள் ஐயாவும் நல்ல பாடு தெரியுமா? Praise the Lord. உயிரே உயிரே உம்மை பாடு,
உயிரே உம்மை பாடுவேன்
காலையும் மாலையும்
நன்மையை நினைப்பேன், செய்த நன்மையை நினைப்பேன். உம்மை பாடுவேன் என் உயிருள்ள நாளெல்லாம், உயிருள்ள நான் பாடுவேன் என் உயிருள்ள நாளெல்லாம்.
காலையும் மாலையும் நாளெல்லாம் துதிப்பேன், கர்த்தர் நீர் செய்த நன்மையை நினைப்பேன். அவ்வளோ ரொம்ப ஈஸி தானுங்களே, ஈஸி தானாங்க. காலையும் மாலையும் நாளெல்லாம் துதிப்பேன், கர்த்தர் நீர் செய்த நன்மையை நினைப்பேன். 3 சரணம் இருக்குது அந்த பாட்டு. கடைசியாக காணிக்கை எடுக்கும்போது எல்லாரும் பாடலாம் அப்படின்னு பாடலாம். அப்போ அதுக்குள்ளே கற்றுக்குவீங்கல்ல. மனிதர்கள் மறந்த போது, மனம் கசந்து அழுத போது, மகனே என்று அழைத்தீர் எப்படி மறப்பேன். மனிதர்கள் மறந்த போது, மனம் கசந்து அழுத போது,
எப்படி மறப்பேன்? மகனே என்று அழைத்தீர், எப்படி மறப்பேன்? உயிரே உம்மை பாடுவேன் என் உயிருள்ள நாளெல்லாம். உயிரே உம்மை பாடுவேன் என் உயிருள்ள நாளெல்லாம்.
2 சரணம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படித்தானுங்களே? எங்கய்யா தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. அருமையான தேவப்பிள்ளை, நீங்கள் பாடுவீங்க, நீங்கள் கற்றுக்குவீங்க, எனக்கு தெரியும். காலையும் மாலையும் நாளெல்லாம் துதிப்பேன், கர்த்தர் நீர் செய்த நன்மையை நினைப்பேன் நினைப்பேன். ரெண்டாவது அடினாங்க, மனிதர்கள் மறந்த போது என்னை நேசிக்கிறவங்க கூட சில நேரத்தில் மறந்து போயிட்டாங்க. ஆனால் நீ ஒரு நாள் கூட நல்ல ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தெய்வம். அல்லேலூயா. நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவன். நான் ஆதியில் கிறிஸ்தவன் இல்லை. என் சாட்சியெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகும், நேரம் செய்திக்கு நேரம் போதாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் நாளைக்கு ஒரு சபையில் இப்படி தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். டைமே ஐயாவுக்கு பத்தலைன்னு சொல்லி மூப்பர்களெல்லாம் கூடி அவங்க பேசி ஒரு 3 நாள் மீட்டிங் போடுவோம், கன்வென்ஷன் மாதிரி, பாட்டம் பாடி பிரசங்கமும் பண்ணிட்டோன்னு சொன்னாங்க. பொன்னேரி ECI சபையில் லாரன்ஸ் ஜான் இருந்தார். அப்போ பிரைஸ் the Lord, அல்லேலூயா.
அதனாலே நேரம் இல்லை. எங்கள் ஊர் பக்கத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஊர் தான் கனகம்மா சத்திரம், தெரியுங்களா? எல்லாருக்குமே தெரியுது. நல்லது. அருமையான தேவ பிள்ளையில பக்கத்தில் பனப்பாக்குன்னு ஒரு சின்ன கிராமம், அங்கே தான் நான் பிறந்தேன். என் பழைய பேர் சுப்பிரமணி. எங்கள் அப்பா சாட்சி சொல்லுவார், சுப்பிரமணி ஏன்ப்பா பேர் வச்சிங்கன்னு கேட்டால், ஆடிக்கிறதுக்கு காவடி எடுத்துன்னு போவோம் வருஷா வருஷம். ஒரு நாள் அந்த ஆடிக்கிறதுக்கு போகும்போது சின்ன குழந்தையா இருக்கிற 2, 2.5 வயசு, 2 வயசு இருக்கணும். அவர் சொன்னதை சொல்கிறேன், நீ காணாத போயிட்டப்பா, அப்போது நான் ஒரு பொருத்தனை பண்ணிக்கிட்டேன். நம்ம சொல்கிற சாட்சி அந்த மாதிரி என்கிட்ட சொல்கிறார். நான் என்ன பண்ணேன், என் பையன் கிடச்சிட்டான்னா உன் பேரே அவனுக்கு வைக்கிறேன்னு நான் பொருத்தனை பண்ணிட்டேன். அப்புறம் 3 மணிக்கு காலையில் காணாத போயிட்ட குழந்தை 3 மணிக்கு எனக்கு கிடைச்சிட்டேன். அதனால தான் உன் பேர் என்ன பேருங்க? நல்லா தெரியுது, அது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ என் பேர் ஸ்டான்லி ஜெயகரன். ஆண்டவர் என்னை மாற்றினார். வருஷ வருஷம் ஆடி கிருத்திக்கு காவடி எடுப்போம். வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் திருப்பதிக்கு உண்டியல் கொண்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு பக்தி நிறைந்த பெற்றோர்களுக்கு தான் நான் பிறந்தேன். ஆனால் என்னுடைய 21வது வயசில் இயேசுநாதரை என் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன். எல்லாம் கை தட்டுவீங்கன்னு நினச்சேன். நான் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன். எங்கள் வீட்டுக்கே தெரியாது, நான் ஞானசாலாம் எடுத்துட்டேன். வீட்டுக்கு தெரியாமையே 5 வருஷம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டுருப்பேன், யாருக்குமே தெரியாது. நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்ட பிற்பாடு கூட எங்கள் அப்பா வருஷம் வருஷம் திருப்பதிக்கு போகிறதுக்கு என்னை தான் ஃபஸ்ட்டு கூப்பிடுவார். படையிலெல்லாம் வீட்டில் போட்டார்னா என்னை தான் முதல் கூப்பிடுவார். என்ன பேர் சொல்லி? எல்லாரும் ஞாபகம் வச்சுருங்க. அதே மாதிரி வசனம் பாட்டு எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த என்னை தெரிந்தெடுத்து நான் எங்கள் வீட்டுக்கு பர்மிஷன் இல்லாமையே நான் சென்னை இறையர் கல்லூரியில் ஒரு 4 வருஷம் படிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார். அல்லேலூயா. அதை முடிச்சுட்டு வரும்போது தான் எங்கள் அம்மா முதல்ல இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டாங்க. அல்லேலூயா. அதுக்கப்புறம் என் குடும்பத்தில் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக இன்றைக்கு நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரை சேவிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக எங்களை கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் என்னை நேசித்து அவருடைய சொந்த பிள்ளையை ஏற்றுக்கொண்டார். இந்த லெந்து காலங்களிலே நம் ஆண்டவருடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். அருமையான தேவ மக்களே, நமக்காக என் ஆண்டவர் பட்ட பாடுகள், சிலுவையை அவர் மனதார ஏற்றுக்கொண்டார். அவர் எந்த தப்புமே செய்யல. நாம செய்த தப்புக்காக, பாவத்துக்காக அவர் ஒருவரே பரிகாரியார். அவர் நம்மை காட்டிலும் வல்லமை புரிந்தன ஒரு மகா பெரிய தெய்வமாக இருந்ததுனாலே நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அந்த நாட்களை தான் இந்த நாட்களிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலங்களிலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை என்னை எனக்காக சுமந்தார். சிலுவையிலே அவர் சுமந்ததனால எனக்கு கிடைத்த பாக்கியம் என்ன? அதுதான் இன்றைக்கு தலைப்பு. சிலுவையின் மூலம் நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? அவர் பட்ட பாடுகள் நிமித்தம் நமக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன? ஹல்லேலூயா. அதனாலே உங்களுக்கு வசனமும் மனப்பாடமாக தெரிஞ்சிருச்சு. இப்போ பாட்டும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. என்ன பாட்டு? அவ்வளோதான். நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இந்த பாட்டை தான் பாடிட்டேன் ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில். அந்த மீட்டிங்கில் பாட்டு சொல்லி கொடுத்துட்டு மத்தியானம் எல்லாம் சாப்பிட்டு நான் கை கழுவின்னு இருக்கிறேன். என் பின்னாடியே வந்து உயிரே உயிரே அப்படின்னாரு. நான் திரும்பி பார்த்தேன். என்னங்க ஐயா, என்னங்க ஐயா பார்க்குறீங்க? நீங்கள் சொல்லி தந்தீங்களா அந்த பாட்டு நாங்கள் கற்றுக்கிட்டோம் ஐயான்னாரு. அல்லேலூயா. நீங்கள் பாடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். சிலுவையின் மூலமாய் அவர் பட்ட பாடுகள் மூலமாய் நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த முதல் பாடம் பவுல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பவுல் அப்போஸ்தலன். அதை நாம் கவனமாக கேட்க போகிறோம். முதலாவது நான் வாசிக்க கேட்டதானே பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசித்தோம். அதில் மிக அழகான ஒரு வார்த்தை, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் தேவாதி தேவனுக்கு ஒரே பேரான குமாரன். அவர் யாரு? இயேசுநாதர். சொல்லுங்க தைரியமா தான். தேவாதி தேவனுக்கு, பிதாவாகி தேவனுக்கு ஒரே செல்வக்குமாரன் அவர்தான் இயேசுநாதர். அவர் நினைத்தா எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனா 6வது வசனம் சொல்லுது அவரை பற்றி, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், வாசிங்க சத்தமா, ஐயமாருக்கு கூட நீங்க வாசிக்கலாம்.
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து
இருந்தும் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷ சாயலானார். தெய்வமே மனுஷனாய் விட்டார். அல்லேலூயா. மனுஷனா இருந்தா தானே மனுஷன் கூட அவர் பேச முடியும். அதனால தான் அவர் மனுஷனானார். இயேசு தெய்வம் வந்து மனுஷனாகிவிட்டார். அதனால தான் அவரை நான் ஏற்றுக்கொண்டேன். நான் வணங்கின தெய்வம் எல்லாம் சிங்கமாக இருப்பாங்க, என்னவா இருப்பாங்க, யானையாக இருப்பாங்க, அப்புறம் பாம்பு, எல்லாம் பயந்துன்னு ஓடணும். 10 கை 10 கொம்பு வச்சுருப்பாங்க. நான் யோசிப்பேன், அவருக்கு ஒரு நாள் சளி பிடிச்சிச்சுன்னா எந்த கையில் வச்சிருந்தோம், எந்த கையில் வச்சிருந்தோம். ஆனால் நமது ஆண்டவர் மனுஷ சாயலானார். தம்மை தாமே வெறுமையாக்கி என்ன பண்ணாராம்?
மனுஷ சாயலானார். அப்புறம் அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்,
பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அல்லேலூயா. தெய்வமே மனுஷனானார், தம்மை தாமே தாழ்த்தினார். முதலாவது நிறைய காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு 4 காரியத்தை மட்டும்தான் சொல்ல போறேன் நான். இந்த சிலுவையிலே அவர் சிந்தின ரத்தத்தின் மூலமாய் அவர் பட்ட பாடுகள் நிமித்தமாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற முதல் பாடம் என்ன தெரியுமாங்க? அவர் தம்மை தாமே என்ன பண்ணாருங்க? அவர் கீழ்ப்படிதல், முதல் கீழ்ப்படிந்தார். அப்படி தானுங்களே? கீழ்ப்படிந்தவராகி பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். தன்னுடைய தகப்பனாகி, ஆதி தகப்பனாகி தேவாதி தேவனுக்கு குமாரனாகி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க? கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்தார். நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு கீழ்ப்படியவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கீழ்ப்படிறீங்க தானே? கீழ்ப்படிகிறவங்க ஆலயத்துக்கு தவறாமல் வருவீங்க. நீங்கள் வர்றீங்க, ரொம்ப நல்ல பிள்ளைங்க. ஆண்டுடைய வார்த்தையை கவனமாக கேட்பீங்க, பாட்டெல்லாம் நல்லா பாடுவீங்க. அப்புறம் லேட்டாக வரமாட்டீங்க. யார் லேட்டாக வரமாட்டாங்க? ஆண்டவருக்கு கீழ்ப்படிகிறவங்க. அல்லேலூயா. நீங்களாம் நல்ல பிள்ளைங்க தான். 1-2 பேர் தான் கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. நான் ஜெபம் பண்ணுவேன் அதுக்காக. நீங்கள் எல்லாம் முன்னால் வந்து ஆண்டவரை நம்ம காக்க வைக்கக்கூடாது, அவர் காத்திருக்கக்கூடாது நமக்காக. நாம தான் அவருக்காக காத்திருக்கணும். அதுக்கு ஒரு அல்லேலூயா சொல்லமா? எதுக்கு? ஆண்டவர் சமூகத்தில் நாம தான் ஆண்டவருக்காக காத்தணும். அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லவர், அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நம்ம நேசிக்கிறவர், அன்பு செலுத்துகிறவர். அவருக்காகத்தான் நம்ம அவருடைய சமூகத்தில் நம்மை நாம் கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும் என்பதை மறந்து போக வேண்டாம் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆகினாலே நான் வேகமாக சொல்லி நிறைவு செய்ய போகிறேன். பிரசங்கம் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ரொம்ப எளிமையான ஒரு செய்தியை தான் நீங்களெல்லாம் நல்ல மனசில் வச்சுக்கணும். இந்த சிலுவையிலே ஆண்டவர் பட்ட பாடுகள் நிமித்தமாய் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற முதல் பாடம் கீழ்ப்படிதல். பெற்றோருக்கு கீழ்ப்படினோம், ஊழியக்காருக்கு கீழ்ப்படினோம், பெரியவர்களுக்கு, மூத்தவர்களுக்கு, மூப்பர்களுக்கு கீழ்ப்படியணும். அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை உண்மையாய் உயர்த்தி அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததுனால தான் என்னை ஆண்டவர் உயர்த்தினார். என்னுடைய சாட்சியை நான் சொல்கிறேன். ஒன்றுமில்லாத ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்த என்னை ஆண்டவர் அற்புதமான சாட்சியாய் இன்றைக்கு வைத்திருக்கிறார். நான் பெருமைக்குன்னு சொல்லலைங்க, ஆண்டுடைய பெரிதான கிருபையினால் என்னை ஊழியக்காரனாய் மாற்றினார். அல்லேலூயா.
அவருக்கு என்னை அர்ப்பணித்தேன், ஒப்பு கொடுத்தேன், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். ஊழியத்துக்கு கூட அநேக நாட்களாய் வரவில்லை. என்னுடைய 25வது வயதிலே எனக்கு ஒரு பெரிய ஆவல், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. சென்னை இறையர் கல்லூரியை நான் படிக்கும்போது 20 ரூபா தான் ஃபீஸ் கட்டணும். மாதம் 20 ரூபா. அந்த 20 ரூபாய் என்னால் கட்ட முடியலைங்க. ஒரு 4 மாதம் 5 மாதம், யார் 4 மாதம் கட்டலையோ அவங்க பேரெல்லாம் எழுதி போட்டுருவாங்க. அதில் என் பேரும் எழுதி போட்டாங்க. என்ன பேர்? சுப்பிரமணியா. அதை தான் மாற்றிட்டாரு நாங்கள் ஆண்டவர் ஸ்டான்லி ஜெயக்கரனாய். ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவர் படிக்கிறதுக்கு போயிட்டேன்ல, என் பேர் 5 மாதம் கட்டல என் பேர் போட்டிருந்தாங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் உமக்கு கீழ்ப்படிந்து முடி ஊழியத்துக்கு வந்தேன்யா. 5 மாதமும் 20 ரூபாய்னா 100 ரூபாய் தான் கட்டணும். அருமையான தெய்வ மக்களே, அதை கூட கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு அனுப்ப மாட்டேன். ஏன் தெரியுமா? அவன் தானே பெட்டியை தூக்கி வீட்டுக்கு வருவான், ஒன்றும் அவனுக்கு உதவி செய்யக்கூடாது, அவன் நம்ம பேச்சை கேட்காத போயிட்டான்ல. அருமையான தெய்வ மக்களே, ஆனால் ஆண்டவர் என்னை நேசித்ததுனாலே நான் வகுப்பில் கிளாஸில் உட்காந்துக்கிறேன், பைபிள் காலேஜில். கிளாஸ்லேயே ஒரு போஸ்ட்மேன் வந்து, ஸ்டான்லி ஜெயகரன் யாருங்க? என்ன விஷயம் என்னன்னு தெரியல, பயந்துன்னு வந்த வெளியே ரெஜிஸ்டர் இருந்தார். ஸ்டான்லி வாங்கன்னு கூப்பிட்டு போனார் ஆஃபீஸுக்கு. என்னங்க ஐயா, என்னங்க ஏதோ தப்பான்ட்டுன்னு என்னவோ யோசனை போகிறேன். இல்லை, உனக்கு ஒரு மணி ஆர்டர் வந்துக்குது தம்பின்னார். எனக்கு யாருங்க ஐயா மணி ஆர்டர் அனுப்புகிறாங்க? பார்த்தா அனுப்புனது யார் தெரியுமா? டாக்டர் அனுக்கிரகம். டாக்டர் அவங்க அனுக்கிரகம் அவங்க பேர். கரெக்டாக 100 ரூபாய் அனுப்பிக்கிறாங்க. அல்லேலுயா. எல்லாரும் அல்லேலுயா சொல்லுங்க. அல்லேலுயா, அல்லேலுயா என்ற சொல்லு ஒரு கல் மட்டும் சொல்லிட்டீங்க போகிறவன். அல்லேலுயா என்ற சொல்லு பொல்லாத பிசாசும் பல்ல உடைக்கிற கல். ஆண்டவர் எவ்வளவு நேர்த்தியானவர் பாருங்க. எனக்கு ஃபீஸ் அந்த பில்லெல்லாம் நான் வச்சுன்னுக்கிறேன் அப்படியே. டாக்டர் அனுக்குறாங்க அனுப்புனாங்களே, அவங்க யாருன்னு அப்புறம் தேடி கண்டு பிடிச்சேன். அல்லேலூயா. என்னை பற்றி ஒரு பாஸ்டர், இந்த மாதிரி ஒரு பெரிய மூத்த பாஸ்டர் சர்ச்சில் சொல்லியிருக்காரு, அம்பத்தூர் சிஎஸ்ஐ சர்ச்சில் சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு பையன் தம்பி படிக்கிறான், அவன் பேர் ஸ்டான்லி ஜெயகரன், இப்போது அவனுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறதானே இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால அவன் 5 மாதம் ஃபீஸுக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கிறார்.